CSK அணியிலிருந்து வெளியேற போகும் முக்கிய வீரர். நாம இந்த ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ட்விஸ்டினால CSK அணியில் ஏற்பட்டிருக்கும் மிகப்பெரிய அளவு குழப்பங்கள். ஏன் திடீர்னு வந்து முக்கியமான வீரர் வெளியே போனார் அப்படின்ட்டு நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ CSK அணிக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு, ரொம்பவே சூப்பராக விளையாடி இருக்காரு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நல்ல பெஸ்ட்டான ஓப்பனர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ருத்ராஜ் கைகோட்டும் அவரும் களத்தில் நின்னா போதுங்க, சும்மா அடிச்சு நவுத்திடுவாங்க. அப்படி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்த நம்ம டெவன் கான்வேவை தான் CSK அணி முற்றிலுமாக கைவிட்டுட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ரெண்டு மூணு மேட்ச் தான் அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அடிச்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மேட்ச் வந்து அவருக்கு ஃபெயிலியராக இருந்தாலுமே தொடர்ந்து தோனி அவர் கேப்டன்சியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அவருக்கு நல்லாவே சான்ஸ் கொடுத்துருப்பாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோப்பையை வெல்வதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது அவருடைய பர்ஃபார்மன்ஸு, அவருடைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு, அவர் ஆடி கொடுத்த இன்னிங்ஸ் எல்லாமே வந்து CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோப்பை வந்து ஜெயிச்சாங்க. ஜடேஜா வந்து கடைசியில் வந்து ரெண்டு பால் சிக்ஸ் ஃபோர் அடிச்சு வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த சீசன் ஃபுல்லுமே செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது டெவன் கான்வே தான். அவரை வந்து பிஆர்டி கொடுத்து ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு CSK அணி இந்த சீசனில் ஏழை எடுத்துமே அவரை வந்து சரியான முறையில் யூஸ் பண்ணாமல் இருந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியது. ஸோ அதனால தான் வந்து ரச்சின் ரவீந்திராவுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் நல்ல ஃபார்மில் இருந்தார், மேன் ஆஃப் the tournament வாங்கினார். ஸோ அதனால தான் இளம் வீரர் வேறு அவர் வந்து இப்போ ஃபார்மில் இருக்கிறது நமக்கு நல்லது, ஸோ அவரை வந்து நம்ம வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட்டு ஒரு ரெண்டு மேட்ச் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்ததே தவிர மற்ற அடுத்து ஆறு மேட்சிலுமே அவருடைய ஃபெயிலியர் மட்டும்தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் டெவன் கான்வே வந்து பிளேயிங் லெவலிருந்து தூக்குனாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெவன் கான்வே பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் ஒரு ரெண்டு சீசன் வந்து நல்லா ஆடி இருக்கிற வீரரை வந்து ஏன் வந்து நம்பிக்கை கொடுத்து அவரை வந்து மீண்டும் வந்து ஓப்பனிங் ஆட வச்சு ருத்ராஜ் கைக்வாட்டும் அவரும் இந்த பேரே போகட்டும், ரச்சின் ரவீந்திராவை ஒன்றாவணையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து CSK அணி ஃபிக்ஸ் பண்ணாமல் ஏலத்தில் அவரை எடுத்துட்டு அவரை வந்து வாய்ப்பு கொடுக்காம வந்து ஒரு முக்கியமான வீரராக சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்டியூட்டை கூட இல்லாமல் வந்து அவரை வந்து வெளியே உட்கார வச்சிருக்கீங்க. இது வந்து யாராலையுமே ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இல்லை. ஸோ அதை தான் டெவன் கான்வேவும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் ஐம்பது அடிச்சுமே அவரை வந்து ரிட்டையர்ட் மூலியமாக அவரை வெளியே கொண்டு வந்தாங்க. கடைசியில் வந்து அப்படி யார் அடித்தாலுமே ரவீந்திர ஜடேஜாவை உள்ளே கொண்டு போனாங்க, அவர் மட்டும் அடிச்சிருவாரா? ஸோ டெவன் கான்வே ஃபார்மில் இருக்காரு, நல்லா வந்து பேல் வந்து அவருக்கு கண்ணுக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது அவரை வச்சுட்டு ஏன் வந்து அவரை வந்து ரிட்டையர் அவுட் மூலியமாக வந்து வெளியே எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரை வந்து பிளேயிங் லெவலே நம்மளால் பார்க்க முடியல. ஸோ அவரை வந்து முற்றிலுமாக CSK அணி தூக்கிட்டாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை வந்து இறந்துட்டாரு. ஸோ அதனால CSK கேம்ப்லேருந்து அவர் உடனடியாக வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இனிமே டெவன் கான்வே CSK அணியில் இருக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. ஸோ டெவன் கான்வே CSK விலக போறாரா? ஸோ அவர் வந்து இந்த சீசன் ஃபுல்லுமே ரூல் அவுட் ஆக போறாரா? ஸோ இனிமே அவர் வந்து சீசன்ல வந்து விளையாட மாட்டாரா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஒருவேளை மேபி அவர் திரும்ப வரலாம், திரும்ப வராமலையும் போகலாம். ஸோ அதனால அவர் வராத பட்சத்தில் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா எந்த பிளேயர் எடுத்தா கரெக்டாக இருக்கும்? ஸோ அவர் வந்து ஒரு தரமான ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ன்றதுனால கண்டிப்பாக அவருடைய பொசிஷனுக்கு ஒரு தரமான பேட்ஸ்மேன் எடுத்தால் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி தான் வந்து CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒருவேளை ருத்ராஜ் எப்படி ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அறிவிச்சாங்களோ ஸோ அதே மாதிரி நம்ம டெவன் கான்வேக்கும் ஒரு தரமான பிளேயரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அறிவிச்சாங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அதுவும் யங்ஸ்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நம்ம டெவன் கான்வேவுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பென் டக்கட் வந்து இங்கிலாந்து ஒரு பேட்ஸ்மேன், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், தரமான ஒரு பேட்ஸ்மேன், செம்ம அதிரடியான ஆட்டக்காரர். ஸோ அவரை எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஸோ அதை CSK நிர்வாகம் கண்டிப்பாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு பிளேயிங் லெவன் இருக்கும். ஸோ அவரை எடுத்து டேரெக்டாக வந்து பவர் பிளேயில் ஆட வச்சா சத்தியமாக செம்மையாக இன்னிங்ஸ் ஆடுவாருங்க. அவருடைய இன்னிங்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், எந்த அளவுக்கு குயிக்காக ரன்னை வந்து அடிக்கக்கூடிய ஒரு அதிரடியான பேட்ஸ்மேனாக இருக்கார் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். டெஸ்ட் போட்டியிலே அவர் வந்து அக்ரெசிவ் ஆடக்கூடிய பிளேயருங்க. ஸோ அப்படி டி டுவெண்ட்டிலே அப்படின்னும் போது எப்படி அவங்க ஆடுவாங்க அப்படின்றது நமக்கே தெரியும். ஒன் டே ஃபார்மேட்டில் கூட அவர் அக்ரெசிவ் ஆடக்கூடிய பிளேயர். ஸோ இந்த எல்லா ஃபார்மேட்லையுமே அவர் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக காட்டியிருக்காரு. ஸோ ஆக்ஷனில் வந்து அவரை யாருமே எடுக்காமல் போயிருக்கலாம். கண்டிப்பாக அவர் டெவன் கான்வே அவர்கள் இந்த CSK அணியிலிருந்து வெளியே போனார் அப்படின்னா அவருக்கு கரெக்டான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா பென் டக்கட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக CSK அணி அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த பிளேயர் எடுத்தால் ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும், கண்டிப்பாக செம்மையாக இருக்கும் அப்படின்றது CSK உடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ CSK அணி என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ புள்ளிப்பட்டியில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியில் நிறைய சேஞ்சஸ் இருக்குங்க. ஸோ டாப் டூவில் பார்த்தீங்கன்னா குஜராத்தும் டெல்லியும் இருக்காங்க. ரெண்டு டீமுமே பன்னிரெண்டு பன்னிரெண்டு பாயிண்டில் சும்மா மாசாக நிற்கிறாங்க. ஸோ இவங்களை அடிச்சுக்க ஆள் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. ஸோ எல்லாருமே அடிச்சுட்டு தான் இவங்க வந்து மேலே போயிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்களுடைய அக்ரெசிவ் இன்டென்ட் அப்படின்றது ரொம்பவே வேற மாதிரி இருக்குது. ரெண்டு டீமுக்குமே புதிய கேப்டன் சும்மா மாசாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீசனில் தரமான டீம்னா அது ரெண்டு டீமை தான் நம்ம சொல்லலாம். அந்த ரெண்டு டீமு தான் இப்போ டாப்ல இருக்காங்க. ஸோ ஐபிஎல்லேயே அதிக கோப்பைகளை வென்ற இரண்டு அணிகளும் சரி, கோப்பையே வெல்லாத அணிகளும் சரி, நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அணி வின் பண்ண டீம் எல்லாம் கீழே இருக்காங்க. ஸோ இல புதுசாக வந்த டீம் எல்லாமே மேலே இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து டாப் பொசிஷனில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயமே. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய நிறைய போட்டிகள் வந்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய போட்டியாக இருக்குது. இன்றைக்கி வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு மும்பைக்கு நடக்க போகுது. இந்த போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டியாக இருக்குது. பாயிண்ட் டேபிளில் அடுத்த லெவலுக்கு போறக்கூடிய ஒரு முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. எஸ்ஆர்ஹெச் அணி ஜெயிச்சாங்கன்னா டாப்புக்கு போவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது, அடுத்த பொசிஷனுக்கு போவாங்க. ஸோ அதே கேள்வியாடு தான் இருப்பாங்க. மும்பை அணிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த போட்டியில் ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. தொடர்ந்து மூன்றாவது வெற்றியை பதிவு செய்யுமா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது என்ன பண்ண போகிறார் ஹார்திக் பாண்டியா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ டாஸை வேற போட்டாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம். ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ CSK அணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் அப்படியே கதவை தட்டிட்டு தான் இருக்குது. அந்த கதவு இன்னும் மூடாமல் இருக்குது. ஸோ அந்த கதவை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறதும் ஓப்பன் பண்ணாததும் CSK பிளேயிங் லெவனில் தான் இருக்குது. ஸோ அடுத்த போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணிக்கான எதிரான போட்டி இருபத்தஞ்சாம் தேதி நடக்குது. அதுவும் சென்னையில் நடக்குது, நம்ம கோட்டையில் நடக்குது. நம்ம கோட்டையில் நடக்கக்கூடிய போட்டியை கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் கண்டிப்பாக அவ்வளோ ஈஸியாக விட்டுறக்கூடாது அப்படின்றது CSK எண்ணமாக இருக்குது. தல தோனி அவர்கள் கண்டிப்பாக நிறைய பிளானோட வந்திருப்பார். இன்னைக்கு எப்படி மும்பை வந்து எஸ்ஆர்ஹெச் மோதி இன்னைக்கு வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பத பரபரப்பு கிளப்பியிருக்கோ அதே மாதிரி யார் லாஸ்ட் இடத்த பிடிப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நம்ம சிஎஸ்கேவுக்கும் இருக்க போகுது. கண்டிப்பாக சிஎஸ்கே அணி ஜெயிக்க போகிறாங்க, ஜெயிச்சு டாப்புக்கு வர போகிறாங்க. அது நம்ம எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். மீண்டும் சிஎஸ்கே அணி இரண்டாவது போட் ஆஃபில் வந்து ஒரு நல்ல முயற்சி எடுக்க போகிறாங்க அப்படின்றது எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அடுத்த போட்டியில் எஸ்ஆர்ஹெச் எதிரான போட்டியில் வந்து சிஎஸ்கே அணி ஒருவேளை தோல்வியை சந்தித்தால் அடுத்து இருக்கக்கூடிய அஞ்சு போட்டிகளையுமே இளைஞர்களை போட்டு அவங்க பயன்படுத்தி யார் யார் வந்து எப்படி ஆடுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த சீசனில் சிஎஸ்கேனிக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ரோலில் வந்து இளைஞர்கள் இருப்பாங்க. ஸோ அதை வந்து யங்ஸ்டர்ஸை வந்து சிஎஸ்கே அணி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஆயுஷ் மேட்ரேவை கண்டுபிடிச்சாங்க, சைக் ரசிரி கண்டுபிடிச்சாங்க, ஏகேவை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து இருக்கிறது முக்கியமானது நம்ம வனிஷ் பேடி, ராமகிருஷ்ணா கோசே இவங்களை எல்லாத்தையுமே பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான பிளேயிங் லெவன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. தல தோனி அவர்களும் அதே தான் சொல்லியிருந்தாரு. நாங்கள் இந்த சீசன் வந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல, ஸோ பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் முடிஞ்சு போச்சு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான பிளேயிங் லெவனை இப்போ இருந்து நம்ம செட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடுத்த சீசனுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயிங் லெவனோட நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்போது தெரியுது. இதிலிருந்தே தோனி அவர்கள் அடுத்த சீசனும் விளையாட போறார் அப்படின்றத கிளியரான ஒரு இன்டிமெண்ட்டை அவர் நமக்கு கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக சிஎஸ்கேனி ஒரு நல்ல டீமாக இருக்க போகுது. ரசிகர்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து சிஎஸ்கேனியை விட்டுற மாட்டாங்க. என்னதான் ஆதங்கங்கள் இருந்தாலுமே சிஎஸ்கேனி எப்பயுமே ஒரு பெஸ்ட்டான டீம் தாங்க அப்படின்றத யாராலையுமே மறக்க முடியாது. ஸோ சிஎஸ்கே ஒரு முக்கியமான பிளேயரை இழந்து முக்கியமான பிளேயரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.